என் பேர் சேகர். நான் இதே தெருவில் கொஞ்சம் 45, 46 வருஷமா இந்த தெருவில் கூலி வேலை செய்துன்னு ஐயா அப்போல்லாம் வந்து சுற்றி தெரு தம்புச்ச தெரு அரண்மனை காலத்தெல்லாம் சுற்றிட்டு இருப்பார். நாங்களாம் பார்க்க ஒரு சரி ஒரு குணம் இது தான் அரைக்குறை இந்த இது என்ன பைத்தியக்காரன் மாதிரி நினைப்போம். ஒரு சில இடத்துல உயர் சிஐடியா கூட இருப்பார் நாங்கள் நினைப்போம். இப்போ அதுக்கு வந்து அந்த இப்போ ஒரு 76, 76, 76, 84, 86, 87 தமிழ் சித்தர் பக்கம் தான் இருந்தார். 87 பக்கம் தான் லிங்கச்சத்தர் வந்தார். லிங்கச்சத்தர் 210ல் உட்காந்தாரு. அதுக்கப்புறம் 215 இந்த சுற்று வட்டாரம் தான் உட்காந்துருப்பார். இப்போ நைட்டும் பகலும் அங்கே இருந்தால் நைட்டு இப்போ காற்று மழை அடித்தா கூட சரி எங்கேயும் உள்ளே போய் தங்க மாட்டார். வெளியே தான். அவர் திண்ணை தான், திண்ணை தான், அந்த திண்ணையில தான் உட்கார்றாரு. நிறைய பேர் எவ்வளோ பேர் பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் வருவாங்க அவர்கிட்ட. நாங்களாம் வந்து அப்போல்லாம் அங்கே பக்கத்தில் வந்து கம்பெனியில் வேலை செய்து இருப்போம். கேட்பாங்க, நாங்கள் பார்க்கறதுக்கு என்னடா இருந்தாலும் இப்படி இருக்காரு, இவர் கேட்ட ஒரு டீ வாங்கி சாப்பிடுவாங்களே கூட நினைப்போம். ஒரு சில அதிசயம்லாம் நடக்கும்போது தான் சரி ஐயா கிட்ட ஒரு சக்தி இருக்கு. நான் அதுக்கப்புறம் வந்து 1988ல் ஐயா வந்து ஒரு 26 நாள் அண்ணாகரம் நாகராஜ சாமின்னு ஒருத்தர் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஊழியர், அவர் தான் பக்கத்தில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்பார். 26ஆவது நாள் அவர் தன்னை தானே ஜீவ சமாதியை அடைஞ்சிட்டார். அடைஞ்சது இங்கிருந்து போய் சந்தானன்ற தேனாம்பேட்டில் அவர் பொன் போற ஐஜி, இன்னும் சில பெரிய மாணிக்க முதலியார் அங்கே டி நகர், இவங்கெல்லாம் சிலர்லாம் பெரிய ஆள்லாம் கூடி பிஜி பன்னிராசன் இடத்த கேட்டு அங்கே அவருடைய ஐயாவுடைய ஜீவ சமாதி பண்ணி அங்கேயும் மாசமான அமாவாசை பௌர்ணமி பூஜை நடக்குது. இங்கேயும் அமாவாசை பௌர்ணமி பூஜை தினசரி இங்கே அன்னதானம் ஆரம்பிச்சிருக்கோம். இங்கேயும் அன்னதானம் இருக்கு. ஐயா வந்து ஏதாவது ஒரு குறை சொன்னால் அந்த எதுக்கு எஸ்ஆர்எம்பி டிரான்ஸ்போர்ட் அதுக்கு அந்த இடம் எடுத்துருங்க, சேர் இருக்குல்ல அதுதான் குறைத்து இருக்காரு, அந்த இடத்துல போய் நிற்க சொல்லுவார். உட்கார போடா எல்லாம் குறை தீர்ந்து போச்சு. அந்த போய் நின்று போனாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் கொடுக்குறது, ஏதோ தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாமே தீர்த்து வைப்பார். நின்றுட்டு போனாலுமே அவங்க போதும் அடிப்பார். ஏதோ ஒரு காட்டு சேச ஏதாவது உங்க கூட தொடர்ந்தா பலா பலா அடிப்பார். செம்பியா போய் அது வந்து இந்த வல்ல வார்த்தை வரும் அவர்கிட்ட. போடா அங்க தப்பு பண்ணிட்டு வந்து மன்னிப்பு கேட்கறடா, வீட்டுல தப்பு பண்ணிட்டு வந்திருப்பாங்க, அது ஐயாவுக்கு கேட்டா தெரியும். அந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து நாங்கள் நேரடியாக பார்த்துக்கிறோம். நம்ம உயர் அதிகாரி பெரிய பெரிய அதிகாரிலாம் வந்து பதவியில தவறு நடக்கும். அந்த தவறு வந்து ஐயாவுக்கு கேட்கும்போது திட்டுவார், அந்த இதெல்லாம் போகாதுடா. அப்போ நாங்கெல்லாம் சின்ன வயசு அந்த ஐயா ஒரு மருந்து பேர் தான் கோயம்புத்தூர்காரங்க இந்த இடத்துல ஒரு விளக்கு ஏற்றி வச்சு தீபம் ஏற்றுங்க. 1988லேருந்து இந்த இடம் ஒரு சின்ன ட்ரைனேஜ் இடம், அதை அடைச்சிட்டு ஒரு கோயிலாக கட்டி இன்னைக்கு 36 வருஷமா பூஜை பண்ணுவாங்க.
இப்போ ஐயா
மாசி மாசம், மாசி பூராடம். மாசி பூராடம் அது பிப்ரவரி 15 மார்ச் 15க்குள்ள வரும். அது தேதி வருஷம் வருஷம் தேதி மாறி வரும். அதே மாதிரி இப்போ குரு பூஜை. இது இப்போ வந்து இது கும்பாபிஷேகம், மூணாவது கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். ஸ்ரீபெரும்புதூர்ல அங்கே ஒரு கும்பாபிஷேகம் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மண்டபம் கட்டி இது பண்றாங்க.
நம்ம கோவிலுக்கு வரணும்னா எந்த வழியில?
ஆ?
கோவிலுக்கு வரணும்னா எப்படி வரணும்?
கோயிலுக்கு வரலாம், எங்க வேணாலும் பஸ் வசதி எல்லாம் இருக்குல்ல. எந்த லிங்கச்சத்தர் மண்ணடி பாபா, மண்ணடி high court, high court Baba, high court எதிர்த்தது லிங்கச்சத்தர் பாரிஸ், பாரிஸ் லிங்கச்சத்தர், அது மண்ணடி பாபா.
என்ன இடம் சொல்லி இறங்கணும்?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.